வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் அருமையான தேங்காய்பால் பிரிஞ்சி சாதம் தாங்க செய்ய போகிறேன். நல்லா இந்த சின்ன மில் மேக்கர்லாம் சேர்த்து செய்யும்போது இந்த சாதத்தோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் கூட திகட்டாமல் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப சுவையாக இருந்துச்சு இந்த சாதம். வாங்க இந்த சுவையான தேங்காய்பால் பிரிஞ்சி சாதம் எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு இந்த சின்ன மீல் மேக்கர் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. ஸ்டவ் அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுறலாம். நல்லா ஆறின பிறகு இந்த மீல் மேக்கர் எல்லாமே நல்லா டைட்டாக பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கிண்ண அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேங்க. இதனுடைய அளவு 300 கிராமுங்க. இது இந்த அரிசியை நல்லா கழுவி விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. நம்ம வெங்காயம் தக்காளி கட் பண்ண ஆரம்பிக்கும் போதே நம்ம ஊற வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து விட்டுடலாங்க. நெய்யெல்லாம் ஒரு அளவுக்கு உருகி வரட்டும். இப்போ எல்லாமே உருகுனது பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 ஏலக்காய் 4 கிராம்பு எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கல்பாசி, ஒரு துண்டு பட்டை எடுத்துக்கலாம். 2 பிரிஞ்சி இலையும் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்டார் அனைஸும் போட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் நல்லா பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நீங்கள் 3லேருந்து 4 வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த பிரிஞ்சி சாதத்துக்கெல்லாம் வெங்காயம் நிறையா இருந்தால் தாங்க சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வெங்காயம் வதக்கி விட்டுறணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் அதில் சேர்த்துருக்குறேன். இந்த சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியை நம்ம கடைசியாக சேர்க்கும்போது அந்த வாசனை ரொம்பவே அருமையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஒரு 7 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. எல்லாமே நல்லா வதங்கினதும் இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்துருக்குறேங்க. இதுக்கு தக்காளியோட அளவு கம்மியாக இருக்கணும். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு வேறு எந்த மசாலாவும் கிடையாதுங்க, இது மட்டும்தான். சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மீல் மேக்கர், அதையும் சேர்த்துடலாம். நல்லா இந்த உப்பு கூடவே சேர்த்து கிளறும் போது அந்த மீல் மேக்கரில் நல்லா அந்த உப்பு காரமெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துருக்குறேங்க. நம்ம அரிசி எடுத்த கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப்பு அளவுக்கு எனக்கு அந்த தேங்காய் பால் வந்துச்சு. நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா 1.5 கிண்ணம் அளவுக்கு தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்ந்து தேவைப்படும். இதில் 3/4 கப்பு எனக்கு தேங்காய் பால் வந்ததுனால நான் மீதி அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். பாருங்கள், 3/4 கப்பு இருக்குது. மீதி கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு கிண்ணம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அரை கிண்ணம் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு வந்து நம்ம தேங்காய் பால் கொஞ்சம் கம்மியாக தாங்க சேர்க்கணும். அதனால் தண்ணியாக தான் இருக்கணும். அதுவும் நம்ம தேங்காய் பால் சாதம் தனியாக செய்யும்போது தான் திக்கான பால் தேவைப்படும். இதுக்கு அந்த மாதிரி விடக்கூடாது.
அவ்வளவுதான். இப்போ நல்லா உப்பு டேஸ்டெல்லாம் பார்த்து விட்டுடுங்க. லேசாக கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அரிசி நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வர அளவுக்கு லெமன் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு மைல்டான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாதம் சாப்பிட்றதுக்கு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தூவி விட்டுடுங்க. தூவி விட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு விசில் விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா சிம்மில் மட்டும் அப்படியே வச்சுடுங்க. விசில் வராட்டி கூட பரவாயில்ல, அந்த 5 நிமிஷம் வச்சுட்டு டக்குன்னு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா உதிரி உதிரியாக நமக்கு தேங்காய் பால் பிரிஞ்சி சாதம் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இப்போ நான் அதை மாதிரி தான் செஞ்சேன். எவ்வளோ சூப்பராக நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். அருமையான தேங்காய் பால் பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. நல்ல ஒரு மைல்டான டேஸ்ட்டில் அருமையாக இருந்துச்சு இது. இது பார்த்திங்கன்னா நம்ம தயிர் பச்சடியை வச்சு சாப்பிடலாம். நல்ல ஒரு சிக்கன் கிரேவி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல உதிரி உதிரியான தேங்காய் பால் பிரிஞ்சி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.